Hi hello friends, welcome to Vala Matta. ரீசெண்டாக மார்வல்லேருந்து அப்டேட் விட்ருக்காங்க. டாக்டர் டூம் ஜஸ்ட் டூம்ஸ்டே படத்துலேருந்து கேஸ்டிங் வீடியோ விட்ருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் திடீர்னு லைவ்லாம் விட்டுருந்தாங்க. மார்வல் சும்மா தரமாக அப்டேட் விட்ருக்காங்க. நிறையா நிறையா பேரோட டாக்டர் டூமில் யார் யார் இருக்கா, யார் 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 இருக்காங்கன்னு அப்படியே ஒவ்வொரு சேராக ஒரு ஒரு ஆளுக்கும் ஒவ்வொரு சேர் வீடியோ. அதுலேயே ஒரு ஏன் அரை மணி நேரமாக வீடியோ 12 மணி நேரமாக இருக்கும். ரொம்ப நேரமாக அந்த சேரை நகல் ஒவ்வொரு சேர் சேராக சேரில் பேர் எழுதியிருக்கு. யார் யார் இருக்கான்னு அப்படியே காமிச்சிருக்காங்க. இல்லை யார் யார் இருக்கான்னா
Thor, Loki, Captain America, new Captain America, Falcon, Fantastical ஃபோரில் இருக்க 4 பேர், பழைய எக்ஸ்மெனில் இருக்கிறவங்க 4 பேர், அப்புறம் தண்டர் பவுல்ஸில் இருக்கிற 4 பேர், அப்புறம் பிளாக் பேந்தர், அப்புறம் சாங்ஸி, டெட்புல்லில் வந்தவர் அவரும் இருக்கார், அப்புறம் ஆண்ட்மேனு, பீஸ்ட்டு, அப்புறம் கோஸ்ட்டு, அதோட இன்னும் 3 பேர் இருக்காங்க. அதில் டாக்டர் டூமா ஆர்டிஜேவும் இருக்கார்.
நான்லாம் ரொம்ப ஹாப்பி. லோக்கியும் தாரும் ஒன்றா பார்க்க போகிறோம் அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டேயில். தரமாக இருக்க போகுது. யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்து, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம Vala Matta சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.